தொபருமா, உன் அழுத்து தான் சொல்றேன். உன் புருஷன் கற்பாக்குறான் இல்ல, ஏதாவது ஒரு பொம்பளைய வச்சுக்கின்னு இருப்பாமா.
என்ன சொல்ற?
அவன் பார்வையிலே தெரியுதுமா, அவன் யாரையோ வச்சுக்கின்னு.
எனக்கு துரோகம் பண்ணிட்டாரா? என்னால நம்ப முடியலையே.
நீ ஒன்னா இன்னைக்கு டெஸ்ட் பண்ணி பாரு.
டெஸ்ட் பண்ணி பார்க்கணுமா? எப்படி டெஸ்ட் பண்றது?
போன் வச்சிருக்கான்ல, அதுல வீடியோ கால்லாம் வந்திருக்குதா பாரு.
சொல்லிட்டல்ல, செக் பண்றேன் இன்னைக்கு. சரியே, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்க்கா?
அடி யார் இவா, குண்டு செட்டில குதிரை ஓட்டியிருந்தா எப்படி தெரியும்? நாலு இடம் போறேன் வரேன் இல்ல, அதனால எனக்கு தெரியுது.
நாலு இடம் போற வரையா? எந்த நாலு இடம் போற?
என் பாய் ஃப்ரெண்டெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஐயய்ய, சரி உன் கதை எனக்கு எதுக்கு? என் வீட்டுக்காரன் ஒழுங்கா இருக்கணும், எனக்கு அதான் முக்கியம்.
அப்போ போன்ல கரெக்டா இருக்குதான்னு செக் பண்ணு. நைட்ல எங்கன்னா பேசுறான்னா பார்த்துக்கினே இரு.
பாக்குறேன்க்கா. இதோ வராரு, தர்பூசணி தூக்கின.
உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த தர்பூசணி பழமெல்லாம் உனக்காக.
தர்பூசணி பழம் ஃபுல்லா எனக்காகவா?
உனக்காக தான் வாழ்ந்துக்கிறேன், வேற யாருக்கு வாழ்ந்துருவேன்?
என்னையும் பாக்குற, அதுக்கெல்லாம் வேற ஆளை பாரு.
யோ, இப்ப அந்த அக்காவை பாத்தியா நீ?
ஏய் என்ன பேசுற நீ? அந்த கேள்வி ஏதோ சொல்லுங்கண்ணா.
நான் கேள்விதான்பா, என்னை ரெண்டு வாட்டி கண்ணு அடிச்சிய.
யோ, என்ன இது?
ஏய் அது ஏதோ சும்மா புள்ளைங்குது. ஏய் வீட்டுக்கு போ.
நான் போறேன். பாவம் அந்த கெஜா பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துறாத.
ஏய் என்ன பேசுற? ஏன் முன்னாடி அது
தர்பூசணி எதுக்கு வாங்கிட்டு வந்தாப்பா?
அவளுக்கு தான் வாழ்ந்தேன்.
பாத்துக்கோ கெஜா, பாத்துக்கோ, கன்ஃபார்ம்.
எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, என்ன கன்ஃபார்ம்னு சொல்றக்கா?
தர்பூசணி கொடுத்து க்ளோஸ் பண்ண பாக்குறான் உன்னை உங்க வீட்டுக்காரன்.
தர்பூசணி தின்னு க்ளோஸ் ஆகணும்.
ஏய் கேள்வி, தர்பூசணி சொன்னா எப்படி க்ளோஸ் ஆவாங்க? என்ன என்னன்னா சொல்லுங்கிற?
டிவி நியூஸ் எல்லாம் பார்த்து தானே இந்த தர்பூசணியை வாங்கின்னு வர.
டிவி நியூஸ்ல என்னக்கா போட்டுக்குது?
ஒருத்தர் தர்பூசணியை கட் பண்ணி வெள்ளை பேப்பர்ல தொடக்கிறாரு, செவேல்னுக்குது பேப்பர்.
தர்பூசணி தொடச்சா செவேல தான் இருக்கும், அதில் தான் இருக்குதே.
அடி யார் இவா, அதுல மருந்து போடுறாங்களாம், துண்ணா டேஸ்டா இருக்குமா, வாயெல்லாம் புண்ணாயிடுமா.
என்னக்கா சொல்ற, உண்மையாவா?
ஏய் அதான் சொல்லுங்க, நீ வேற உண்மையானு கேட்டு கிடக்குற.
கெஜா, இந்த தர்பூசணி உனக்கு கொடுத்து வாயெல்லாம் பொங்க வைக்கலான்னு பாக்குறேன் உங்க வீட்டுக்காரன்.
யோ, இப்படிதான் பண்ண பாக்குறேன் நீ?
அடி லூசு மாதிரி பண்ணி போய் கத்தி ஏத்துனாடி.
இந்த எடுத்துன்னு வரேன்.
உன் சூழ்ச்சி எல்லாம் தெரிஞ்சு போச்சு, ஒன்னும் பண்ண முடியாது.
இப்படியே பேசினா வச்சுக்க, சுருங்கி போன மஞ்சள் தர்பூசணி தலை மேலே போட்டுருவேன்.
போட்டு வர கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கினியா?
ஏய் கேள்வியே, என்ன நான் சொல்லி வச்சா அவகிட்ட? ஒழுங்கா உண்மையை சொல்லு.
உன்னை செக் பண்ண சொல்லிக்கிறேன், நீ எத்தனை பொம்பளை வச்சுங்கிறன்னு.
என்ன செக் பண்ண இல்ல உன்னை செக் பண்ணுமா?
போப்பா, ஆ அப்படியே ஓவரா பேசுவ.
நான் மிரட்டேன் அந்த அக்காவை, பாவம். இந்தா கத்தி, டிஷ்யூ பேப்பர்.
எல்லாம் உன்னாலதான்.
பாரு கஜா, சேர்னுக்குது, கலந்துதான் எத்தான்ட்டாங்க பொழுதுமா.
அப்படியே மூஞ்சிலே குத்துவேன். கம்முனு கேள்வி. தோட்டத்துல வாங்கியிருந்தேன்.
தோட்டத்திலே கலந்துட்டு இருப்பாங்க அப்போ.
ஆமா, கிலோ ஆயிரம் ரூபாய் நிக்கிறாங்க தோட்டத்துல கலக்கிறதுக்கு. பத்து ரூபாய் விற்கிறாங்க கிலோ.
யோ, இந்த பேப்பர் ஒட்டுதா இல்லையான்னு பாரு. ஆமா அக்கா, நீ சொன்ன மாதிரி செவே நிக்குது.
அதான் உனக்கு நான் சொல்ல, இதை துண்ணா வாய் பொங்கிடும்.
அப்படியே குத்துனா ஊவாய் பொங்கிடும். என்ன இல்லாத பொலத்துல பறி விட்டுங்கிறியா?
என்னடா சேட்டா வந்து கே கேக்குற?
என்ன தர்பூசணில கலப்படம் நீங்கிறீங்க? என்ன தான் உங்க கதை?
டிவியில சொன்னாங்க, நான் சொல்றேன்.
நல்லா சொன்னாங்க டிவில. ஏம்பா உனக்கு அதை பார்த்தா கலப்படம் மாதிரியா தெரியுதா?
நோ, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. இவன் தான் ஓட்டினா ஏதோ கலந்துக்கன்றாங்கல்ல.
அப்படின்னா புதுசு புதுசா ஒண்ணு கலப்பின்னு வரீங்க? கூல் ட்ரிங்க்ஸ்ல, ஐஸ்கிரீம்ல, சரக்குல, சாக்லேட்ல கலக்கத்தான் இதுல கலந்துருக்கு பாருங்க.
வாய் புண்ணாகுதாமே.
இதை துண்டு வாய் புண்ணான்ட்டு ஒரு ஐம்பது பேரை தந்து காமியா
நீ எடுக்க முடுக்கா பேசின்னு இருப்ப. ஆ ஆ உன்னை புடிச்சு உள்ள போட போறாங்க.
சும்மாவே உள்ள போட்டுருவாங்க. நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இதை விளைய வைக்கிறோம் எங்களுக்கு தான் தெரியும்.
இப்ப என்ன பண்ண சொல்ற?
நீ ஒன்னும் பண்ணாத. இது மாதிரி இதுல இது கலந்துக்கிறாங்க அது கலந்துக்கிறாங்க சொல்லி தெரிஞ்சு கிடக்காத.
சொன்னதே சொன்ன, இது தப்பா?
இப்ப இதுல கலந்துக்கத்தான் சொல்றீங்க. அந்த துணி காட்டுப்பா. இந்த மாதிரி சவேல் நிக்குது. இப்ப நான் துண்டுறேன், எனக்கு அதெல்லாம் ஆகட்டும். கலந்துக்குதான் கலந்துக்குது. எவ்வளவு டேஸ்ட் ஆகுது தெரியுமா?
என்ன அக்கா, ஏதாவது சும்மா என்ன பறை விட்டுங்கிறியா?
ஐயா, நீ தான் துண்ணு பாரு.
ஏன் தின்னுவன கட் பண்ணியா?
ம்,
ம், நாங்க தின்ட்டோம், நீ தின்றியா?
எனக்கும் ஒண்ணு வெட்டி கொடுங்களேன்.
கட் பண்ணி குடியா.
இந்தா.
எவ்வளோண்டு கொடுக்கறத பாரு.
துணுத்து மட்டும் நல்லா வாயை பொந்துன்னு துண்டுறல. சும்மா இது மாதிரி பொருள் எல்லாம் விடாத.
ஐயா, என்னடா இவன் என்னையே திட்டிட்டு போறான்?
சரி அது இருக்கட்டும், நீ யார்கிட்ட பேசுற?
யார்கிட்ட பேசுன? இதாடி பேசுற?
எல்லாம் எனக்கு தெரியும், வா உன் செல்ல காமி.
இல்ல.
அப்பா போயிடுச்சுங்க. ஆ.